வணக்கம், Chennai pammal சைட்லேருந்து சிவில் இன்ஜினியர் Er Arun Kumar பேசிகிட்டு இருக்கேன். இந்த சைட்டில் நம்ம ஆல்ரெடி வந்து இந்த ஐ செக்ஷன் அப்புறம் காலம் லேப்பிங் இதெல்லாம் வச்சதை பார்த்துருப்போம். இடையில வந்து காலம் ஸ்டார்டரு நம்ம போட்டுட்டோங்க. அதுக்கப்புறம் இப்போது லிண்டலுக்கு மேலே காலம் concrete போட போகிறோம். ரூஃப் பீமை கழிச்சிட்டு நம்ம அந்த லெவலை வந்து பார்த்து கரெக்ட் பண்ண போகிறோம். இதில் நம்ம என்னென்ன விஷயம் கவனிக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாங்க. வாங்க. ஆக்சுவலாக நம்ம வந்து ரெண்டாவது மாடியில் காலம் concrete போட போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா காலம் பாக்ஸ்லாம் வந்து நேற்றே ஷிஃப்ட் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ இன்றைக்கி ஃபிட் பண்ணிவிட்டு நம்ம வந்து concrete போடுற மாதிரி இருக்குங்க. பார்த்திங்கன்னா ஃபிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் நேற்றே வந்து இதை ஏற்றி ஆயிலெலாம் அடிச்சிட்டாங்க. ஸோ ஆயில் அடிக்கிறதுனால நமக்கு வந்து ஃபினிஷிங் நல்லா வரும். இந்த ஹனிகோம் இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்காது. பாக்ஸ்லாம் இப்போ வந்து நம்ம மதியம் வரையும் ஃபிட் பண்ணிட்டோம் அப்படின்னா மதியத்துக்கு அப்புறம் நான் வந்து concrete போடுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோங்க. இங்கே இப்போ ஜல்லி எம்சாண்ட்லாம் மேலே இருக்குது. சிமெண்ட் மட்டும் ஷிஃப்டிங் பண்ணிவிட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். இங்கே நமக்கு காலம் ஸ்டார்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம் முக்கியமான ஒன்று. ஏன்னா கீழே உள்ள அந்த வெர்டிகல் லைனை நம்ம மாறாமல் மார்க் பண்ணி வச்சுருப்போங்க. அதுக்காக வந்து நம்ம பாக்ஸ் வச்சு concrete போடுவோம். இந்த பாக்ஸ் வந்து ஃபிட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா தலை வந்து நமக்கு சாஞ்சிருக்கலாம். நம்ம வந்து தூக்கு பார்த்து கீழே உள்ள பேஸ்க்காக சரி பண்ணுவோம். அதனால தான் வந்து நமக்கு ஸ்டார்ட்ரு ஒரு முக்கியமான ஒன்று. மேக்ஸிமம் வந்து கிரிட்டிக்கலான இடத்துலலாம் ஸ்டார்டர் போட்டு பண்ணிப்போங்க. நம்ம வந்து காலம் கேஸ்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி அதோட ரேஷியோவை வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கணுங்க. அதாவது சைட்டில் அளந்து போட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம செய்யணும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம M20 great ரேஷியோவில் தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். M20 great அப்படிங்கிறது 1:1.5:3ன்னு வரும். ப்ராக்டிக்கல் நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா 1:2:3 அந்த ரேஷியோவில் வரும். 1ங்கிறது சிமெண்ட்டு, 2ங்கிறது எம்சாண்டு, 3ங்கிறது முக்கா ஜல்லிங்க. இந்த ரேஷியோ தான் நம்ம ஆக்சுவலாக சைட்டில் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இதோட ரேஷியோ வந்து பக்காவாக பார்த்துக்கணுங்க. அப்போ தான் வந்து நமக்கு ஸ்ட்ரென்த்து நல்லாயிருக்கும். இன்னொரு விஷயம் வந்து இதோட வாட்டர் சிமெண்ட் ரேஷியோ, தண்ணி அதிகமாக சேர்க்காம கரெக்டான ஒரு மிக்ஸ் ரேஷியோவில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதாவது 25லேருந்து 27 லிட்டர் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபைனலாக வந்து நம்ம எல்லா காலம் பாக்ஸையும் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு மதியத்துக்கு அப்புறம் வந்து concrete டு மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து கேஸ்டிங் பண்ணிகிட்ருக்கோம். concrete டு பார்த்திங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மூளை இருக்கு இல்லையா, அதாவது ஈசானிய மூலை, இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணி இதையும் இந்த பாக்ஸையும் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா concrete எந்த அளவுக்கு போகணுன்னு கேட்டிங்கன்னா, இங்கே நம்ம வந்து ஒரு கட்டுக்கம்பி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த லெவலுங்கிறது நமக்கு ரூஃபோட டாப் லெவல், அதாவது concrete முடித்த பிறகு வரக்கூடிய லெவலு. ஸோ இதுலேருந்து நமக்கு வந்து 1.5 அடி டவுனுங்க, சரிங்களா. இந்த 1.5 அடி நம்ம எப்படி மெஷர்மெண்ட் பண்ணுறோன்னா டேப்பில் நம்ம மெஷர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு கம்பியில் வந்து நம்ம கட்டுக்கம்பி 1.5 அடி வச்சு கட்டுக்கம்பி கட்டிட்டோம்னா ஸோ அதுக்கு இதுக்கு வந்து மேட்ச் பண்ணி பார்த்து டவுன் பண்ணி போட்டுக்கலாங்க.
அப்புறம் வந்து இங்கே நமக்கு காலமோட கவரை பொறுத்த வரைக்கும் 1 இன்ச்சு வரும். அதாவது இது 1.25 நமக்கு 1.25ல் 2 கவரும், ஒரு அடி சாரி 3/4 அடி வருஷத்தில் ஒரு கவரும் நம்ம வந்து கொடுத்துக்கணுங்க. ஏன்னா அப்போ தான் அதோட ரைட் ஆங்கிள் நல்லாயிருக்கும். இந்த பாக்ஸ் வந்து நமக்கு ரைட் ஆங்கிளாக தான் இருக்கும். நம்ம அதை பேஸ் பண்ணி இந்த மாதிரி வைக்கும்போது பில்லரோட ரைட் ஆங்கிள் நல்லா கரெக்டாக வரும், ட்விஸ்ட் இல்லாமல் இருக்கும்.
அது எடுத்துன்னு
ஒரு மண்கோட்டை சரியாக தான் இருக்கும்.
பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது கம்பி அளவு வச்சு கீழே நம்ம இறக்கி பார்க்குறோம்.
சார் எப்போ செக் பண்ணுங்க.
கொட்டு கொட்டு
அதிகமாக போயிட போகுது மேஸ்திரி,
இருப்பாய்.
இல்லை
இன்னும் ஏற்றுங்க கம்பியை. ஆ
கொடு, கையெடு கையெடு கையெடு.
ஒரே லெவல் தான், ஒரே லெவல் தான்,
ஆ, கரெக்டாக இருக்கு, கொடு, இறங்கிடும்.
ஒரே லெவல் தான்.
ம் ம் ஒரு ஹாஃப் இன்ச்சு வந்து ஹைட்டாக இருக்கும். நம்ம காஞ்சதுக்கப்புறம் அது ஹாஃப் இன்ச்சு டவுன் ஆயிருங்க. ஓகே, இந்த சைடு ஒன்று காட்டு, இந்த சைடு காட்டுங்க ஃபஸ்ட்டு.
ஓ
பார்த்தீங்களா? ஆ okay miss. நம்ம தூக்கு பார்க்கும்போது நம்ம வந்து இந்த சைடு நம்ம பார்த்துருப்போம், சரி, அதாவது சரி பண்ணி வச்சுருவோம். மறுபடியும் இந்த பக்கம் தூக்கு இல்லாமல் இருக்கும். அதை சரி பண்ணும்போது இதுவும் அவுட் ஆயிரும். அப்போ வந்து நம்ம மறுபடியும் இதை சரி பண்ணிவிட்டு இதையும் நம்ம பார்க்கணும்.
வா வா, இன்னும்
ஏன்னா இதோட அவுட் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் நமக்கு வந்து அதோட அலைன்மெண்ட் மாறிடும், காலமோட அலைன்மெண்ட் மாறிடும்.
தலவா கவர் தலவா.
அதனால் இந்த காலம் தூக்கு பார்க்குறத பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து 2 டைம்ஸு நம்ம பார்க்குற மாதிரி இருக்குங்க. அதாவது டபுள் செக்கிங் பண்ணணும். இது மட்டும் நம்ம பார்த்து பண்ணுற மாதிரி இருக்கும். concrete கேஸ்டிங் பண்ணும்போது இந்த மாதிரி கொம்பு வச்சு குத்திக்கணுங்க. அப்படி கொம்பு வச்சு குத்தும் போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து concrete வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகி ஹனிக்கொம்பு இல்லாமல் ஃபினிஷிங் நல்லா வரும். இங்கே வந்து பாக்ஸ் ஹைட்டு கம்மியாக இருக்கிறதுனால நம்ம வந்து இந்த மாதிரி கொம்பு வச்சு குத்திக்கிறோம். இதுவே வந்து பாக்ஸ் வந்து ஒரு 7 அடி பாக்ஸ் 9 அடி பாக்ஸ்லாம் போடுறீங்க அப்படின்னா வைப்ரேட்டர் யூஸ் பண்ணிக்கிட்டால் அந்த ஹனிக்கொம்பு வர்றதுலேருந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாங்க. இந்த கொம்பு வச்சு குத்துறோம் இல்லையா, இதை வந்து ஒரு 2 பாண்டு அல்லது 3 பாண்டுக்கு ஒருக்க குத்திக்கிட்டே இருக்கணும். நம்ம ஃபைனலாக குத்துனா வந்து அது வேஸ்ட்டு. இந்த மாதிரி ஒரு 3 பாண்டு இந்த மாதிரி கொட்டிட்டு நம்ம உடனே உடனே குத்துனா அது நல்லா பேக் ஆகி நமக்கு ஃபினிஷிங் நல்லா வரும்.
இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் லிண்டலுக்கு மேலே காலம் பாக்ஸ் நம்ம concrete போட்டுறோம். ஸோ இந்த காலம் பாக்ஸ் போடும்போது என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒருவேளை நீங்கள் இந்த ஸ்டேஜில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்தராக அந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் பாக்ஸ்லாம் பிரிச்சுட்டு நம்ம வந்து அவுட்டரில் வந்து பிரிக் ஒர்க் வந்து ஓட்டுவாங்க. அதாவது ஏஐசி பிளாக் வரும், ஒரு சில இடங்களில் நமக்கு வந்து பிரிக் ஒர்க் வரும். இதை முடிச்சுட்டு நம்ம வந்து ரூஃப் சென்ட்ரிங் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். இதை வந்து நம்ம ரூஃப் சென்ட்ரிங்கை பொறுத்த வரைக்கும் இதில் என்னென்ன விஷயங்கள் கவனிக்கணும் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக ஒன்று ஒன்றையும் அப்டேட் பண்ண போகிறோம். தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.